குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
தென் மாவட்டங்களில் பெய்த அதிகனமழை காரணமாக இன்னும் வெள்ள நீர் வடியாமல் இருக்கின்ற சூழலில் திருச்செந்தூர் கோவிலிலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கிறார்கள் என்ற தகவலை அந்த கோவில் இணை ஆணையர் அரசு போக்குவரத்து கழக திருநெல்வேலி மேலாண் இயக்குநரிடத்தில் தெரிவித்தார். அந்த அடிப்படையிலே அங்கே 3 நாட்களாக அவர்கள் காத்திருக்கின்ற சூழலில் கையில் பணமில்லாத சூழலில் அவர்கள் ஊர் சென்று சேருவதற்காக கட்டணமில்லா பேருந்துகளை ஏற்பாடு செய்ய அறிவுரை வழங்கியிருக்கின்றோம். இன்று காலையிலிருந்து அந்த பணி துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே இந்த வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட நேரத்திலிருந்து எங்கெங்கே மக்கள் தவிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மீட்டு வருவதற்கான நடவடிக்கை அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாண் இயக்குநர் துவங்கி கண்டக்டர் டிரைவர் வரை எல்லோருமே அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றைக்கு கனமழை பெய்த நேரத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இது குறித்து தகவல் தெரிவித்தார்கள். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்கின்ற பாதை முழுவதுமாக அறுபட்டு போயிருந்த நேரத்தில் அங்கே பயணிகள் தவித்து கொண்டிருப்பதை தெரிவித்தார்கள். உடனடியாக அந்த பயணிகள் எல்லாம் திருநெல்வேலி சென்று சேர்வதற்கு கட்டணமில்லா பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அதேபோல் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலே 3 நாட்களாக ரயில் நிலைய இந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு காத்திருந்த பயணிகள் மீட்கப்பட்டவுடன் அவர்கள் ஊர் சென்று சேர்வதற்கும் அரசு போக்குவரத்து கழகம் தங்களுடைய பேருந்துகளை ஏற்பாடு செய்தார்கள். இன்றைக்கும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் முற்றுமாக வெள்ள நீர் வடிந்திருக்கின்ற காரணத்தினால் 95% பேருந்துகள் அங்கே இயக்கப்படுகின்றன. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ள நீர் வடிய வடிய போக்குவரத்து சேவை முழுவதுமாக சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த தொடர் மழையால் போக்குவரத்து கழகத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கா? பேருந்துகள்.
கண்டிப்பாக இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு பணிமனைகள் நீரிலே மூழ்கி போனது, பேருந்துகளும் நீரிலே மூழ்கி போயிருக்கிறது. அதற்கான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. அது முழுமையாக முடிவு பெற்ற பிறகு அந்த சேத விவரங்கள் தெரிய வரும். ஆனாலும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்ற காரணத்தினால் போக்குவரத்து சேவை என்பது தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகிறது. தென் மாவட்டங்களில் பெய்த அதிகனமழை காரணமாக இன்னும் வெள்ள நீர் வடியாமல் இருக்கின்ற சூழலில் திருச்செந்தூர் கோவிலிலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கிறார்கள் என்ற தகவலை அந்த கோவில் இணை ஆணையர் அரசு போக்குவரத்து கழக திருநெல்வேலி மேலாண் இயக்குநரிடத்தில் தெரிவித்தார். அந்த அடிப்படையிலே அங்கே 3 நாட்களாக அவர்கள் காத்திருக்கின்ற சூழலில் கையில் பணமில்லாத சூழலில் அவர்கள் ஊர் சென்று சேர்வதற்காக கட்டணமில்லா பேருந்துகளை ஏற்பாடு செய்ய அறிவுரை வழங்கியிருக்கின்றோம். இன்று காலையிலிருந்து அந்த பணி துவங்கியிருக்கிறது. ஏற்கனவே இந்த வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட நேரத்திலிருந்து எங்கெங்கே மக்கள் தவிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மீட்டு வருவதற்கான நடவடிக்கை அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய மேலாண் இயக்குநர் துவங்கி கண்டக்டர் டிரைவர் வரை எல்லோருமே அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றைக்கு கனமழை பெய்த நேரத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இது குறித்து தகவல் தெரிவித்தார்கள். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்கின்ற பாதை முழுவதுமாக அறுபட்டு போயிருந்த நேரத்தில் அங்கே பயணிகள் தவித்துக் கொண்டிருப்பதை தெரிவித்தார்கள். உடனடியாக அந்த பயணிகள் எல்லாம் திருநெல்வேலி சென்று சேர்வதற்கு கட்டணமில்லா பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அதேபோல் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்திலே 3 நாட்களாக ரயில் நிலைய இந்த வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டு காத்திருந்த பயணிகள் மீட்கப்பட்டவுடன் அவர்கள் ஊர் சென்று சேர்வதற்கும் அரசு போக்குவரத்து கழகம் தங்களுடைய பேருந்துகளை ஏற்பாடு செய்தார்கள். இன்றைக்கும் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் முற்றுமாக வெள்ள நீர் வடிந்திருக்கின்ற காரணத்தினால் 95% பேருந்துகள் அங்கே இயக்கப்படுகின்றன. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ள நீர் வடிய வடிய போக்குவரத்து சேவை முழுவதுமாக சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த தொடர் மழையால் போக்குவரத்து கழகத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கா? பேருந்துகள்.
கண்டிப்பாக இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு பணிமனைகள் நீரிலே மூழ்கி போனது, பேருந்துகளும் நீரிலே மூழ்கி போயிருக்கிறது. அதற்கான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. அது முழுமையாக முடிவு பெற்ற பிறகு அந்த சேத விவரங்கள் தெரிய வரும். ஆனாலும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்ற காரணத்தினால் போக்குவரத்து சேவை என்பது தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.